வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது kadha onnu kelu channel. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக ஒவ்வொரு தினங்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதே போல் ஒவ்வொரு தினத்திற்கும் ஒவ்வொரு கடவுள்களுக்கும் தொடர்பு உள்ளது. அப்படியான வியாழக்கிழமை என்பது மிகப்பெரிய கோளாக கருதப்படும் வியாழன் கோளுக்குரியதாகும். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மிகவும் உகந்த நாளாகும். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், செல்வ வளம் ஆகியவற்றிற்கு காரணமானவர் குரு பகவான் ஆவார். அப்படிப்பட்ட வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாமல் தவிர்ப்பது பலவிதமான நன்மைகளை அளிக்கும். குரு பகவானுக்கு பிடிக்காதவைகளை இந்த காணொலியில பார்ப்போம். முதலாவதாக கடன் வாங்குவது. வியாழக்கிழமைகளில் கடன் கொடுப்பதையோ அல்லது கடன் வாங்குவதையோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அப்படி செய்தால் பொருளாதாரத்தில் ஒரு நிலையற்ற தன்மை ஏற்படும். வியாழக்கிழமைக்குரிய குரு பகவான் செல்வம், வளம், சொத்துக்கள் ஆகியவற்றிற்கு காரணமானவர். அதனால் இந்த நாட்களில் கடன்களை தவிர்க்க வேண்டும். இரண்டாவதாக தலைக்கு குளிப்பது. வியாழக்கிழமைகளில் தலைக்கு குளிப்பது, குறிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிப்பது அபசகுணமாக கருதப்படுகிறது. இதனால் உங்களின் அதிர்ஷ்டம், செல்வம் ஆகியவை கழுவப்பட்டுவிடும். குரு பகவான் வளர்ச்சி, பெருக்கம் ஆகியவற்றுடன் தொடர்புடைய கிரகமாகும். அதனால் வியாழக்கிழமையில் தலைக்கு குளிப்பதை தவிர்த்து மேலுக்கு குளித்துவிட்டு சுத்தமாக இருந்து இறை வழிபாட்டில் ஈடுபடலாம். மூன்றாவது நகம் வெட்டுவது. பொதுவாக மாலை நேரங்களில் நகம் வெட்டுதல் கூடாது. அதேபோல் பல நன்மைகள் இருக்கக்கூடிய வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நகம் வெட்டக்கூடாது. அது வீட்டிற்கு தரித்திரியத்தை ஏற்படுத்தும். நான்காவது சண்டை, வாக்குவாதம் செய்வது. குரு பகவான் ஞானம், அமைதி, ஒற்றுமை, உறவுகளை மேம்படுத்தி செல்வம் அளிக்கும் கடவுளாகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அன்று பிறர் மனம் நோவும்படி நடந்தாலோ சண்டை போட்டாலோ குரு பகவான் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய மாட்டார். இதனால் தொடர்ந்து வீட்டில் சண்டை சூழல் இருக்கும். உங்களை சுற்றி எப்போதும் தெய்வீக தன்மை இருக்க வியாழன் அன்று சண்டையிடாமல் இருக்க விரதமாக கூட இருந்து சண்டை சச்சரவுகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்து வர உங்கள் மீது குரு பார்வை படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.